சீரியஸ்லி KPY Bala மாட்டுவார்னு தெரியும், ஆனால் இவ்வளோ சீக்கிரம் மாட்டுவார்னு எதிர்பார்க்கல.
அவர் கையிலே கொடுக்குறேன். ஐயோ அக்கா, அம்மா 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 ஏமா என்னம்மா ஏமா.
அவரோட பெரிய ஸ்கேம் வந்து எக்ஸ்போஸ் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவர் ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோலாம் போடுறாருல, நான் இந்த மாதிரி உங்களுக்கு இந்த வண்டி வாங்கி கொடுக்குறேன், அந்த வண்டி வாங்கி கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி வீடியோலாம் போட்டுட்டு இருக்காருல்ல. ஸோ இது எல்லாமே அவரோட பர்சனல் ப்ரொமோஷனுக்காக மட்டும்தான் அப்படின்ற மாதிரி லாஸ்ட் ஒரு 2 டேஸாக சோஷியல் மீடியா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வீடியோஸ் போஸ்ட்டு எல்லாமே பார்த்துருக்கலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா பயங்கர பெரிய நியூஸாக வந்து லாஸ்ட் 2 டேஸாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் உண்மையா பொய்யா அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல பாலா ஹெல்ப் பண்றாருல, அவருக்கு இந்த அமௌண்ட் எங்கேருந்து வருது அப்படின்றத யோசிக்கணும், கரெக்ட்டுங்களா? ஏன்னா ஹெல்ப் பண்ணக்கூடிய அமௌண்ட்டு அவருக்கு இருக்கா இல்லையா அப்படின்றது முதல்ல பார்க்கணும். ஸோ அவர் வந்து ஒரு ஈவெண்ட், அதாவது ஏதோ ஒரு கடையோட ஓப்பனிங்கோ இல்லை ஒரு ப்ரொமோஷனுக்கோ போனால் நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒரு 3 லட்சத்துலேருந்து 4 லட்சம் வாங்குறாரு. இது வந்து பார்த்தீங்கன்னா பாலாவோட ஒரு ஈவெண்ட்டுக்கு அவர் வாங்குற காசு. ஸோ ஒரு மாசத்துக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 10லேருந்து 15 லட்சம் ஒரு ஆள் சம்பாதிக்க முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக முடியும். ஏன்னா அவர் ஒரு ஈவெண்ட்டுக்கே அவ்வளோ வாங்கும்போது நிறைய ஈவெண்ட்ஸ் பண்ணுறாரு. அது மட்டும் இல்லாமல் விஜய் டிவி ஷோஸ் பண்ணுறாரு. ஒரு விஜய் டிவியில் ஒன் டே ஷூட்க்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு 20லேருந்து 25,000 இருக்கும். ஏன்னா இப்போ அவருக்கு வந்து சீனியர் ஆர்டிஸ்ட் தான். ஸோ அப்படின்னும் போது அந்த பேமெண்ட்டை ஒரு ஆள் வாங்க முடியும்னு வச்சுக்கோங்களேன். இது இல்லாமல் நிறைய ஷோஸ் நம்மளுக்கு தெரியாமல் வெளிநாட்டில் போயெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அதுலேயே ஒரு பெரிய அமௌண்ட்டே வாங்கலாம். நான் உள்ளூரில் வந்து 3லேருந்து 4 லட்சம். ஸோ வெளிநாட்டில் போயிட்டு இந்த மாதிரி ஷோஸ்லாம் பண்ணும்போது அங்கே பேமெண்ட் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கும். ஸோ அவரால் அந்த ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வாங்கி கொடுக்க முடியும். ஆனால் இப்போ எங்கே பிரச்சனை வருதுன்னா, ஓகே ஆம்புலன்ஸ் வாங்கி ஒரு 10 ஆம்புலன்ஸோ என்னமோ இது வரைக்கும் வாங்கி கொடுத்துருக்காருன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ஆம்புலன்ஸோட மட்டும் நிற்காம அப்புறம் 2 வீலர்லாம் வாங்கி தராரு. ஸோ இது இல்லாமல் ஹாஸ்பிட்டல் இலவச மருத்துவமனையெல்லாம் கட்டுறேன்னு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஸோ அப்படின்னும் போது இவ்வளோ பண்ணுறதுக்கு இவர்கிட்ட ஏது அமௌண்ட்டு அப்படின்ற கேள்வி தான் இப்போ மொத்தமாக வந்திருக்கு. ஸோ இதை தான் எக்ஸ்போஸ் பண்ணுறோம் எக்ஸ்போஸ் பண்ணுறோம்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட வீடியோஸ் வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ இவங்க எக்ஸ்போஸ் பண்றோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்களே, எதை எக்ஸ்போஸ் பண்றாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இவங்க எல்லாம் எக்ஸ்போஸ் பண்றேன்னு சொல்றது என்னன்னா, அந்த நம்பர் பிளேட்டு பாலா எந்த வண்டியிலுமே அந்த நம்பர் பிளேட்டே காமிக்கல, எல்லாத்துலேயும் நம்பர் பிளேட்டை மறைச்சிருக்காரு. ஸோ அதுல ஒரு சில இது நம்பர் பிளேட் தெரியல, அதை எடுத்து போட்டு பார்த்தா ரோல்ஸ் ராய்ல்ஸ் இருக்குல்ல, ஸோ அந்த காரோட நம்பர் பிளேட்டுன்ற மாதிரி காமிக்குது. ஸோ அப்படின்னும் போது இது திருட்டு வண்டியா, இது வந்து பெரிய ஸ்கேமு, அவன் வாங்கி கொடுக்கவே இல்லை, இதெல்லாம் ஃபேக்கு அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அவன் ஹெல்ப் பண்ணல, ஹெல்ப் பண்ற மாதிரி நடிக்கிறான், ஹெல்ப் பண்ற மாதிரி காமிச்சிக்கிட்டு மக்கள்கிட்ட ஆதரவை தேடிக்கிறான். ஸோ அவனுக்கு ஏகப்பட்ட ஃபாலோவர்ஸ் வரணுன்றதுக்காக அந்த வீடியோ ஷூட் பண்றான், ப்ராப்பரா ஒரு ஷூட்டிங் நடத்துறான். அவன் ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறவன் எப்படி ஒரு ப்ராப்பரா ஒரு ஷூட்டிங் நடத்த முடியும்? ஒருத்தன் ஹெல்ப் பண்ண போகும்போது 3 கேமரா லைட்டு எல்லாத்தையும் கூடயா கூட்டிட்டு போவோம் அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. வந்து நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுவாங்க. சில பேர் வந்து பாத்தீங்கன்னா கேமராக்கு முன்னாடி ஹெல்ப் பண்றதுக்கு அவங்களுக்கு பிடிக்காது, அது தப்புன்னு நினைப்பாங்க. சில பேர் வந்து கேமராக்கு முன்னாடி ஹெல்ப் பண்ணணும், நம்ம ஹெல்ப் பண்றது மூலியமா இன்னும் 4 பேர் அதை பார்த்து ஹெல்ப் பண்ண வருவாங்க அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க. ஸோ ஒவ்வொருத்தர் ஒப்பீனியனை பொறுத்து மாறுபடும். ஆனா எண்ட் ஆஃப் the டே அவங்க ஹெல்ப் பண்றாங்களா இல்லையா அதான் அங்க மேட்ரு. ஸோ அந்த உதவி அங்க உதவி தேவைப்படுறவங்களுக்கு போய் சேர்ந்துதா இல்லையா அப்படின்றதான் விஷயம். ஸோ இங்க அந்த உதவி கிடைச்சவங்க யாராவது கம்ப்ளைண்ட் பண்ணாங்களா, இந்த மாதிரி பாலா வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணல, சும்மா வீடியோ காசும் ஷூட் பண்ணிட்டு அந்த மாதிரி ஒரு வீடியோ மட்டும் எடுத்துட்டு போயிட்டாரு, எனக்கு அந்த ஹெல்ப் வந்தே சேரல, ஒரு வண்டி வாங்கியே தரல அவரு, அது மட்டும் இல்லாமல் ஒரு ஆம்புலன்ஸ் வாங்கியே தரல அப்படின்ற மாதிரி அந்த உதவி தேவைப்பட்டவங்க யாராவது கம்ப்ளைண்ட் பண்ணாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் யாரும் கம்ப்ளைண்ட் பண்ணல. ஸோ அப்புறம் என்னடா இவனுங்களுக்குலாம் பிரச்சனை அப்படின்னா, நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல ப்ரோ இது வந்து வயித்தெரிச்சல் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒருத்தனுக்கு அந்த இன்கமும் இருக்கு. இவங்க சொல்ற மாதிரி அந்த இன்கம்லாம் பாலாக்கு இல்லை அவ்வளோலாம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்களா, அப்படிலாம் இல்லை. இவர் பண்ண அந்த ரேஞ்சுக்கு ஒரு இன்கம் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பாலா என்ன சொல்றாரு, என்னோட சொந்த சம்பளத்தில் தான் இவ்வளோத்தையும் நான் பண்றேன், யாருக்கிட்டையும் நான் ஒரு ரூபாய் வாங்கல அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, ஸோ அதுக்கு வந்து உங்ககிட்ட ப்ரூஃப்ஸ் ஏதாவது இருந்தால் நீங்கள் எடுத்து வெளியிடலாம். அதை விட்டுட்டு இந்த நம்பர் பிளேட் வந்து இங்கே வந்து இது வேற நம்பரில் காமிக்குது, ஏன் செகண்ட் ஹேண்ட் வண்டியாக இருக்கலாம், எக்ஸாம்பிளுக்கு அது திருட்டு வண்டியாகவே இருக்கட்டுமே, ஆனால் அவர் வந்து உதவி பண்ணிருக்காருல ஒருத்தவங்க, அவங்க வந்து சொல்லலை எனக்கு உதவியே பண்ணலை, ஒரு ஆம்புலன்ஸே வாங்கி தரல அப்படின்ற மாதிரி யாருமே சொல்லலை. ஸோ இது ஒரு பெரிய இஷ்யூவாக மாற்றி இவங்க எல்லாம் பாலாவை அசிங்கப்படுத்துறாங்க அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன பொறுத்த வரைக்கும் ஒன்று சொல்லணும்னா, ஹர்ஷா சாய் இருக்கார்ல, அதே மாதிரி மிஸ்டர் பீஸ்ட் இருக்கார்ல, ஸோ இவங்களெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஹர்ஷா சாய் ஹெல்ப் பண்ணும்போது யாரும் கேள்வி கேட்கல, அப்போ ஹர்ஷா சாய் மாதிரி ஒரு நல்லவன் இருக்க முடியுமா அப்படின்ற கேள்வி தான் எல்லாம் கேட்டாங்க. அதே மாதிரி மிஸ்டர் பீஸ்ட்லாம் பார்க்கும்போது மிஸ்டர் பீஸ்ட் மாதிரி இந்த உலகத்துல எவனுமே ஹெல்ப் பண்ண முடியாதுடா, ஆப்பிரிக்காவில் போயிட்டு அத்தனை கிராமத்துக்கு வந்து தண்ணி வர வச்சு கொடுக்குறாரு, கரண்ட் வர வச்சு கொடுக்குறாரு அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட எப்படி சொல்றது, அவர் மேல அவ்வளோ பேர் கிரேஸா இருக்கிறதுக்கு காரணம் அவர் ஹெல்ப் பண்ற மைண்ட் செட் இருக்குது அப்படின்றது காரணத்தினாலையும் தான். ஸோ நிறைய பேருக்கு மிஸ்டர் பீஸ்ட்டை பிடிச்சதுக்கு ஒரு காரணம் வந்து அவரோட கண்டென்ட். ஆனா இன்னும் நிறைய காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவர் நிறைய பேர் ஹெல்ப் பண்றாரு அப்படின்ற ரீசனுக்காகவும் நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கு. ஸோ அப்படின்னும் போது அவங்களெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு. தமிழ்நாட்டிலேருந்து மிஸ்டர் பீஸ்ட்க்கு அவ்வளோ சப்போர்ட் இருக்கு, ஹர்ஷா சாய்க்கு அவ்வளோ சப்போர்ட் இருக்கு, பிஹைண்ட்வுட்ஸ் அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு வந்து ஹர்ஷா சாயர்னா அப்படி ஒரு அப்ளாஸ் வருது. ஸோ இவ்வளோ சப்போர்ட்டு வெளியில இருக்கவங்க பண்ணா நீங்க கொடுக்குறீங்க அப்படின்னும் போது நம்ம ஊர்ல நம்ம கூட இருக்க ஒருத்தன் வந்து அதை பண்ணா அது உங்களுக்கு அகேன்ஸ்டா இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை, பாதிக்கப்பட்ட அதாவது அங்க உதவி தேவைப்படுறவன் அவன் எதுவும் இது வரைக்கும் கம்ப்ளைண்ட் பண்ணல. ஸோ அப்படி இருக்கும்போது அதுல ஸ்கேம் நடந்திருக்கு, அதுல அது நடந்திருக்கு, பாலா வந்து எல்லாரும் ஏமாத்துறான், வீடியோ எடுத்து போடுறான், உதவி பண்றான், எதுக்குங்க வீடியோ எடுக்கணும் அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. ஏங்க எடுக்கக்கூடாது, உதவி பண்றது யாருக்கும் தெரியாம பண்ணணும், மற்றவங்களுக்கு எல்லாம் பப்ளிசிட்டிக்காகலாம் உதவி பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அது வந்து ஒவ்வொருத்தர் ஒப்பீனியனை பொறுத்து மாறும். நான் ஆல்ரெடி சொல்றேன், இப்போ அஜித் வந்து அஜித் குமார் இருக்கார்ல ஆக்டர், ஸோ தல அஜித் வந்து ஹெல்ப் பண்ணும்போது மற்றவங்களுக்கு தெரியாது, ஓகேங்களா. அது வந்து உதவி வாங்கினவங்க, அந்த உதவி தேவைப்பட்டவங்க அவங்க தான் சில சமயம் வந்து எனக்கு இந்த மாதிரி அஜித் வந்து ஹெல்ப் பண்ணாருன்னு சொல்லுவாங்க தவிர அஜித் சைலன்னு சொல்ல மாட்டாங்க. அதை வச்சு பப்ளிசிட்டி அவருக்கு தேவைப்படல. மேபி பாலாக்கு அதை வச்சு பப்ளிசிட்டி தேவைப்படலாம், இல்ல நான் சொன்ன மாதிரி அவர் வந்து பாத்தீங்கன்னா இது மூலியமா இன்னும் ரெண்டு பேர் ஹெல்ப் பண்ணுவாங்களே அப்படின்ற மைண்ட் செட்லயும் பண்ணலாம். அது எப்படின்னு நம்மளுக்கு தெரியாது, ஓகேங்களா. ஒவ்வொருத்தர் ஒப்பீனியன். உதவி பண்றதை கேமரா வச்சு வீடியோ எடுக்கிறத தப்பு நீங்க யாருமே சொல்ல முடியாது. ஏன்னா எண்ட் ஆஃப் the டே அவர் அங்க உதவி பண்றாரு, நம்ம உதவி பண்ணல. அட்லீஸ்ட் உதவி பண்றவங்களையாவது பாராட்டணும். அப்படி பாராட்டலனா கூட பரவாயில்ல, மூடிக்கிட்டு அமைதியா உட்காந்துருக்கணும். அதை விட்டுட்டு உங்க வயிற்றுச்சல ஏன்டா இப்படி கொட்டுறீங்க அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பாலாக்கு சப்போர்ட்டா பேசிட்டு இருக்காங்க. அதே மாதிரி சில பேர் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் அகேன்ஸ்டா பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. பாலா வந்து பாத்தீங்கன்னா அவனுக்கு எப்படி இவ்வளவு இன்கமே இல்லை, அவனுக்கு எப்படி இவ்வளவு காசு வருது, அவன் எப்படி ஹாஸ்பிட்டல் கட்டுறான், அவன் எப்படி இத்தனை ஆம்புலன்ஸ் வாங்கி தரான் அப்படின்ற கேள்வி இப்போ வரையும் வந்துகிட்டு தான் இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் இதை வந்து பாலா மேல இவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா ஒரு குற்றச்சாட்டா வைக்கிறாங்க.
Bala இதுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கணுமான்னு கேட்டீங்கன்னா எஸ் கொடுக்கணும். எதுக்கு தெரியுமா கொடுக்கணும்? அந்த நம்பர் பிளேட்லாம் ஏன் மறைச்சாங்க அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு எக்ஸ்பிளனேஷன் பாலா கொடுக்கணும்னு நினைச்சா கொடுக்கலாம், கொடுக்க வேணாம்னு நினைச்சா விட்டுறலாம்னு வச்சுக்கோங்களேன். கொடுக்கணும்னு நினைச்சா ஆமா இது மாதிரி இந்த ரீசனுக்காக நான் நம்பர் பிளேட் எல்லாம் மறைச்சேன், அந்த நம்பர் பிளேட் வந்து இந்த மாதிரி தப்பா இது ஏன்பா இந்த மாதிரி மாறி காமிக்குது, அதாவது வேற ஒரு வண்டி நம்பரா இது காமிக்குது அப்படின்ற மாதிரி கேட்கும்போது அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் பாலா கொடுக்கணும்னு நினைச்சா கொடுக்கலாம். ஆனா எண்ட் ஆஃப் the டே அங்க உதவி பெற்றவங்க அவங்க கம்ப்ளைண்டே பண்ணலையே அப்படின்ற கேள்வி தான் வருது. ஸோ இவங்க ப்ரூஃப் எடுக்கிறோம் ப்ரூஃப் எடுக்கிறோம்னு சொல்றாங்கல்ல, அந்த உதவி வாங்கினாங்களே, ஆம்புலன்ஸ் வாங்கினாங்களே, ஸோ அந்த ட்ரஸ்ட் கிட்ட போயிட்டு இல்லைங்க இந்த மாதிரி வந்து ஆம்புலன்ஸ் உங்களுக்கு கொடுத்தாருல அது உண்மையா பொய்யா, அதுல ஏதாவது ஃபேக் இருக்கா அப்படின்ற மாதிரி இங்க கேட்கணும். பாலாவுக்கு பின்னாடி பெரிய முதலைகள் இருக்கு, பெரிய பணக்கார முதலைகள் இருக்கு, பெரிய ஜாம்பவான்கள்லாம் இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எனக்கு ஒண்ணுமே புரியல. ஏதாவது ஒண்ணு கொண்டு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், இவன் இலுமினாட்டின்னு இல்லை இவனுக்கு பின்னாடி பெரிய பேக் போன் இருக்கு அப்படின்ற மாதிரி ஏதோ ஒன்று கிளப்பி விடுற, சும்மா கிளப்பி விடுறதுல வாய்க்கு வந்தது கிளப்பி விடணும்னு கிளப்பி விடுறாங்க அப்படின்ற மாதிரி எனக்கு என்னமோ தோணுது. ஸோ இந்த விஷயத்துல வந்து நான் பாலாக்கு சப்போர்ட் பண்ணணும், அதாவது பாலா பண்றது கரெக்டு, வீடியோ இந்த மாதிரி உதவி பண்றது வீடியோ எடுத்து போறது சரி அப்படின்ற மாதிரி சொல்ல வரல. ஆனா அதே சமயத்துல பாலா பண்றது தப்பும் கிடையாது அப்படின்ற மாதிரி தான் சொல்ல வரேன். ஏன்னா ஒவ்வொருத்தரும் எனக்கு பாலாவை பிடிக்கும், அவன் வீடியோ எடுத்து போடுறது உதவி பண்றது பிடிக்கும்னு நினைச்சா ஓகே, பிடிக்கலன்னு நினைச்சா நீங்க அதோட விட்டுருங்க. அவன் மேல நெகட்டிவிட்டி பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்றவங்க நீங்க போயிட்டு யாருக்காவது ஹெல்ப் பண்ணுங்க ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் வந்து நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்ணுங்க. அதாவது நான் வந்து இந்த மாதிரி இவ்வளவு பேருக்கு ஹெல்ப் பண்றேன், ஆனா இது வரைக்கும் ஒரு வீடியோ கூட எடுத்து போடுறது இல்லைங்க, ஆனா இவன் எதுக்கு வீடியோ எடுத்து போடுறான் அப்படின்ற கேள்வி வேணா நீங்க கேட்கலாம். ஆனா நீங்க இது வரைக்கும் பாக்கெட்ல இருந்து ஒரு 5 பைசா 10 பைசா கூட எடுத்து மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணாதவனுங்களாம் இவன் ஏன் வீடியோ எடுத்து போறான் ஹெல்ப் பண்றத, உதவின்றது ஒரு கை கொடுத்தா மறு கைக்கு தெரியக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு எப்பா டே, ஆனா நீங்க ரொம்ப மோசம்டா, வெளியூர்ல இருக்கவனுங்களாம் வளர்த்து விட்டுருவீங்க, உள்ள இருக்கவனுங்க வளர்த்து விட மாட்டீங்க. சரி இவ்வளோ பேசுறாங்கல்ல, நம்ம ஊர்ல இந்த அரசியல்வாதிகளா இருக்காங்கல்ல, மினிஸ்டர்ஸ் இருக்காங்க, எம்எல்ஏஸ் இருக்காங்க, அவங்களுக்கு பாலாவோட பேக் போன் என்ன, பாலாவோட பின்புலம் என்ன அப்படின்ற மாதிரி யோசிக்கிறீங்களே. இந்த மினிஸ்டர்ஸ் எம்எல்ஏ இவங்களுக்கான பேக் போன்லாம் என்ன அப்படின்ற மாதிரி ஏன் இது வரைக்கும் யோசிச்சதே இல்லை? அதாவது அவங்களுக்கு மட்டும் எப்படி இவ்வளோ பணம் வருது, எங்கிருந்து சம்பாரிச்சாங்க, ஸோ இது வந்து எது மூலியமா சம்பாரிச்சாங்க, எதை கொள்ளடிச்சாங்க அப்படின்ற மாதிரி அதை ஆராய்ச்சி பண்ணி அதை வெளியே விடலாமே. ஏன்னா வெளியே விட்டா நொங்க கழட்டிடுவாங்க. இங்க பாலா வந்து எதுவும் பண்ண மாட்டார் அப்படின்றதுனால இஷ்டத்துக்கு ஸ்ப்ரெட் பண்றது. நம்ம உண்மையிலே கேள்வி கேட்கணும்னா நம்ம பணத்தை சுரண்டுறது யாரு, இங்க கரப்ஷன் பண்றது யாரு அப்படின்னு பார்த்து அவங்கள தான் நம்ம கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கணும், அவங்கள தான் நம்ம எதிர்த்து கேட்கணும். ஆனா இங்க கேட்டா விளைவுகள் பயங்கரமா இருக்கும், அதை கேட்க மாட்டானுங்க. அதை விட்டுட்டு ஒரு அப்பாவி பையன் கிடைச்சா அவனை போட்டு என்ன வேணா தாக்கு தாக்குன்னு தாக்குறது. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா பாலாவை கேள்வி கேட்குறீங்களா, எத்தனையோ ஆக்டர் வந்து ஹெல்ப் பண்ணும்போது அதை வந்து வீடியோ நியூஸ்ல வந்து போடுறாங்க. ஸோ அந்த ஆக்டரும் எடுத்து பப்ளிஷ் பண்றாங்க. ஏன் அந்த ஆக்டர்லாம் கேட்டதில்லை? இத்தனைக்கும் அவங்க எதுவும் பண்ண மாட்டாங்க. ஒரு நாள் கூப்பிட்டு வச்சு எல்லாருக்கும் சாப்பாடு கொடுப்பாங்க, இல்ல ஒரு பேக் கொடுப்பாங்க, இல்லைன்னா இது மோதிரம் அந்த மாதிரிலாம் கொடுப்பாங்க. ஏன் ஆக்டர் விஜய் எடுத்துக்கோங்க, அவர் வந்து கூப்பிட்டு வச்சு இந்த மாதிரிலாம் மாணவர்களுக்கு ஹெல்ப் பண்ணாரு. ஸோ அதை ஏன் விளம்பரம்னு ஏன் சொல்லலை? அவர் அரசியல் வரதுக்கு முன்னாடி தானே பண்ணாரு, அதை ஏன் விளம்பரம்னு யாரும் சொல்லலை? இங்க வந்து பாத்தீங்கன்னா இங்க பாலான்றவன் சின்ன பையன், அவனை ஈஸியாக என்ன வேணா பேசலாம்.
ஆக்டர் விஜய் பேசும்போது பண்ணும்போது அதை வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக பேசுறது இல்லை. ஸோ இங்கே பெரிய ஆக்டருங்க ஏன் பண்ணலை, ஏன் உதவி பண்ணலை நீங்கள் கேளுங்க. நீங்கள் வந்து ஏன் பாலா மாதிரி ஏன் இவ்வளோ பெரிய ஹெல்ப்லாம் ஏன் பண்ண மாட்டீங்க, ஒரு ஹாஸ்பிட்டல் ஏன் கட்ட மாட்டீங்க, ஒரு ஆம்புலன்ஸ் ஏன் இவ்வளோ வாங்கி கொடுக்க மாட்டீங்க அப்படின்ற கேள்வி இங்கே கேட்கறதுக்கு ஆள் இல்லை. அதை விட்டுட்டு சின்ன ஆக்டர் இவன் எப்படிரா பண்ணுறான், இவனால் எப்படிரா முடியும், ஸோ இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு சதி இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கானுங்க. ஸோ இதில் நான் மக்களாகிய உங்ககிட்ட கேட்குறேன், உங்களோட ஒப்பீனியன் என்ன, உண்மையிலேயே நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பாலா வந்து எப்படி சொல்கிறது, அவருக்கு பின்னாடி ஒரு பெரிய நெட்வொர்க் இருக்குது, இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய பிளான் இருக்கு. அப்படி என்ன பிளான் எனக்கும் தெரியலங்க. இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய பிளான் இருக்கு. இவனுங்களாம் சொல்றாங்க, சோ கால்டு யூடியூபர்ஸ் அப்புறம் இன்ஃப்ளூயன்சர்ஸ் இவங்களாம் சொல்றாங்களே, ஸோ இவங்க சொல்ற மாதிரி ஒரு பெரிய ஒரு நெட்வொர்க் பாலா பின்னாடி இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இல்லைங்க, அவன் ஜென்யூனாக ஹெல்ப் பண்றான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பொறாம வைத்தெரிச்சல் அதில் வந்து நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஸோ உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இதை எடுத்து மெயினாக பேசணும்னு நினைச்சது எதுக்காகனா, ஆக்சுவலாக எனக்கு பர்சனலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹெல்ப் பண்ணுறதை வீடியோ எடுத்து போகிறது பர்சனலாக எனக்கு பிடிக்காது. ஓப்பனாக சொல்ல எனக்கும் பிடிக்காது. ஆனால் அது வந்து தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன், எனக்கு பிடிக்காது, நான் அதை என்னோட வச்சுப்பேன். அது பாலாவுக்கு பிடிச்சிருக்குன்னா பண்ணட்டும். ஆனால் எண்ட் ஆஃப் the டே அங்கே ஹெல்ப் போய் சேருதா அப்படின்றது தான் என்னை பொறுத்த வரைக்கும். அது போய் சேர்ந்தாலே போதும் அப்படின்ற மாதிரி தோணுது. இதுதான் உங்க கூட ஷேர் பண்ண நினைச்சேன். எனிவேஸ், நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.